தனிமையில அந்த அமைதியில இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். It's just you don't feel that God is there with you. But God is there. He's working in you. அவர் நம்மளுக்குள்ளாக இருந்து கிரியைகள் செய்து கொண்டிருக்கிறார். நிகரே இல்லா தேவன் நீர், இணையில்லாத இனிமையும் நீர், இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யமே. நிகரே இல்லா தேவன் நீர், இணையில்லாத இனிமையும் நீர், இரக்கம் செய்யும் தகப்பன் நீர், இரக்கத்தில் ஐஸ்வர்யமே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே. இயேசுப்பா, நான் ஒரு சிறு பூச்சியை போல காணப்பட்டாலும் என்னுடைய வாழ்க்கை அளவு அந்த ஐந்து நிமிடங்களா இருந்தாலும் அப்பா, எனக்காக நீர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் நிகரில்லாதவர் அப்பா. ஆயுள் முழுவதும் ஆண்டவரே உம்மை உயர்த்தி கொண்டே இருப்பேனப்பா. You alone will be the center of my life. என் சிந்தைய வேற எதுவும் ஆட்கொள்வதில்லை அப்பா, நீர் ஆட்கொள்ளுங்க. Thank you Jesus. எல்லா குறைவுகளும் கிறிஸ்துவ இயேசுவுக்குள்ளாக நீங்கும் என்று வாசிக்கிறோம். குறைகளை போக்கும் வல்லல் என் தேவன் மாத்திரமே. அது விசுவாச குறையாக இருக்கலாம், தினசரி தேவைகளாக இருக்கலாம், ஆவிக்குரிய குறைவுகளாக இருக்கலாம். எல்லாவற்றையும் அப்பா நீர் நீக்கி போட வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. என் தடைகள் நிறைய உண்டு அப்பா, உம்மை சேர முடியாத அளவுக்கு தடைகள் உண்டு ஆண்டவரே. என்னுடைய குழப்பங்கள் ஆண்டவரே, சூழ்நிலைகள் அப்பா உம்மண்டை சேர முடியாம தடுத்து நிற்குமானால் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அது மட்டும்தான் நம்மளால கேட்க முடியும். உதவி செய்யுங்கப்பா.
குறைகள் போக்கிடும் நிறைவும் நீர், எந்தன் ஜீவ அப்பமும் நீர். சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீர். குறைகள் போக்கிடும் நிறைவும் நீர், எங்கள் ஜீவ அப்பமும் நீர். சிறகின் நிழலாய் கூட வரும் எங்கள் மகிமையின் மேகமும் நீர். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் Jesus, to you alone. மேலும் உயர்ந்தவரை. எல்லா பிரச்சனைகளும் மேலாங்க அப்பா, உம்முடைய கரத்தை நான் காண வேண்டும் அப்பா, உம்முடைய பலத்தை நான் உணர வேண்டும் ஆண்டவரே. எல்லாரும் கேட்பமா, எல்லா பிரச்சனையில மத்தியில எனக்காக தேவ சேனைகளை கொண்டு எனக்காக யுத்தம் செய்வீர். God of angel armies, தேவ சேனைகளை கொண்டு அப்பா எனக்காய் யுத்தம் செய்பவர் என்னோடு கூட இருக்கிறீர் அப்பா. எல்லாவற்றின் மேலும் ஆண்டவரே நீர் இருக்கிறீர் என்று நான் உணர வேண்டும். வான சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. வான சேனைகள் தூதர் கூட்டங்கள் பாடிடும் வல்ல நாமமே. மூப்பர் யாவரும் விழுந்து வணங்கிடும் இணையற்ற வல்ல நாமமே. மரண கூரினை ஒழித்து எழுப்பின யூத ராஜசிங்கமே, பாதாளத்தின் திறவுகோள்களை கைகளில் உடையவரே, மரண கூரினை உடைத்து எழுப்பின யூதராஜ சிங்கமே, பாதாளத்தின் திறவுகோள்களை கைகளில் உடையவரே. இயேசுவே, இயேசு மாத்திரமே பாதாளத்தின் திறவுகோலை உடையவர், தாவீதின் திறவுகோலை உடையவர். ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திரங்க, நம்மளுடைய திட்டங்கள், எண்ணங்கள், யோசனைகள் எல்லாவற்றின் மீதும் அவருடைய புயம், அவருடைய கரம் ஓங்கி இருக்கிறது. Don't worry, don't be afraid. பயப்படாதே. ஓ சிறு கூட்டமே, இஸ்ரவேல் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் உலகத்தை கலக்குகிற கூட்டமாக இருக்கிறது. நாம் ஒரு தெள்ளுப்பூச்சியாக இருந்தாலும் ஹல்லேலூயா, தேவன் பயன்படுத்துவார். தேவனுடைய கரத்தில் நான் விசேஷித்தவன். ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன். கரங்களை உயர்த்தி இயேசுவையே எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவோம். குரல்களை உயர்த்துங்க. Yes, Lord, we worship you, Jesus. ஆயுள் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன். எல்லா உணர்வு கூட ஆயுள் முழுதும் துதிப்பேனப்பா. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரே.